Hello friends, welcome to Vetri Nitchayam. T N P S C எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணுமா? கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் tenth Geography, Civics, எக்கனாமிக்ஸ் அதோட book back questions and answers தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெசனோட டாபிக் இந்தியா அமைவிடமும் இயற்கை அமைப்பும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கு டேஷில் வங்காள விரிகுடா அமைந்துள்ளது. இதுக்கு ஆப்ஷன் சி தென்கிழக்கு திசை. செகண்ட் கொஸ்டின், பாக் நீர் சந்தி டேஷ் இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்ரீலங்கா. இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு டேஷ் நடுவே செல்கிறது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி அலகாபாத். உலகின் மிக உயரமான சிகரம் டேஷ். ஆப்ஷன் ஏ எவரெஸ்ட் சிகரம். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், கங்கை ஆற்றின் பிறப்பிடம். Option C Gangotri. இமயமலைகள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. ஆப்ஷன் ஏ பனி உறைவிடம். செகண்ட் லெசனோட டாபிக் இந்தியா காலநிலை. சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுது. இந்தியாவில் நிலவுவது ஆப்ஷன் பி வெப்பமண்டல பருவக்காற்று காலநிலை. செகண்ட் கொஸ்டின், கடற்கரை பகுதிகளில் நிலவுவது ஆப்ஷன் பி சமமான காலநிலை. மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் இடம் option A Punjab. Fourth question, தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலைகள் option A Aravalli. Fifth question, கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் புயலின் பெயர் டேஷ். அதுக்கு ஆப்ஷன் ஏ நார்வெஸ்டர்ஸ். அடுத்து பொறுத்துக. பருவமழை வெடிப்பு ஜூன் முதல் செப்டம்பர் வரை. நார்வெஸ்டர்ஸ் அதுக்கு இந்தியாவின் சாரி வடகிழக்கு இந்தியாவின் உள்ளூர் புயல். நீர் சேமிப்பு நடவடிக்கைகள், உள்நாட்டு மக்களின் பங்கேற்பு. வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் நவம்பர் வரை. அதிக மழை பெறும் பகுதி Mawsynram. Third lesson topic India இயற்கை வளங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுது. வறண்ட நில பகுதியில் காணப்படும் மண் டேஷ் ஆகும். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாலை மண். பருவக்காற்று காடுகள் டேஷ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி இலையுதிர் காடுகள். மோனோசைட் மணலில் காணப்படும் தாது டேஷ். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி யுரேனியம். அடுத்து பொறுத்துக. கரிசல் மண் பருத்தி பயிரிடுதல். பழுப்பு நிலக்கரி ஒரு வகை இரும்புத்தாது. மாங்குரோவ் காடுகள் சுந்தரவனம். புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் சூரியன். புதுப்பிக்க இயலாத வளங்கள் petroleum. Fourth lesson topic India வேளாண் தொழில். ஃபோர்த் லெசனில் பார்த்தீங்கன்னா புரட்சியில் நமக்கு ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி புரட்சி ஷார்ட்கட்டாக இம்பார்ட்டண்ட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்ஸ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இங்கே வெள்ளி புரட்சின்னு இருக்குது, அதுக்கு முட்டை மற்றும் கோழி பண்ணை இருக்கும். அதை நான் சாம்பல் புரட்சின்னு கொடுத்துருப்பேன். ரெண்டில் எதுனாலும் அதான் வரும். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் புரட்சி மட்டும் கொடுத்துருப்பேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபோர்த் லெசன், சரியான விடையை தேர்ந்தெடு. நெல் அதிகமாக விளையும் மண் ஆப்ஷன் சி வண்டல் மண். தேயிலை மற்றும் காஃபி பயிர் அதிகமாக விளையும் இடம் ஆப்ஷன் ஏ மலைச்சரிவுகள். வறட்சியிலும் வளரும் பயிர் அதுக்கு ஆப்ஷன் டி திணை வகை. பருத்தி ஒரு டேஷ், அது வந்து ஆப்ஷன் பி பணப்பயிர். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், நிலையான உணவுப் பயிர்கள் ஆப்ஷன் ஏ அரிசி மற்றும் கோதுமை. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக பார்த்தீங்கன்னா கோதுமை அப்படிங்கிறது பஞ்சாப், கரும்பு உத்தரப்பிரதேசம், ஆப்பிள் ஹிமாச்சல பிரதேசம், ரப்பர் கேரளா, சணல் மேற்கு வங்கம். அடுத்து ஃபிஃப்த் லெசனோட டாபிக் இந்தியா தொழிலகங்கள். சரியான விடையை தேர்ந்தெடு. பருத்தி ஆலை ஒரு வேளாண் சார்ந்த தொழிலகம் ஆப்ஷன் ஏ. இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது இதுக்கு ஆப்ஷன் சி மும்பை. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் சி ஜாம்செட்பூர். சோட்டா நாக்புரி பீடபூமி டேஷ் வளத்திற்கு புகழ் பெற்றது. இதுக்கு ஆப்ஷன் பி கனிம வளம். மின் அணுவியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பெங்களூரு. அடுத்து பொறுத்துக. சணல் தொழிலகம் அதுக்கு மேற்கு வங்கம். வாகன தொழிலகம் மும்பை. மென்பொருள் தொழிலகம் பெங்களூர். இரும்பு எஃகு தொழிலகம் சோட்டா நாக்புரி மண்டலம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். அடுத்து சிக்ஸ்த் லெசனோட டாபிக் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்துள்ளது. ஓடைகளிலும் ஏரிகளிலும் இயற்கை சத்து அதிகரிப்பது ஆப்ஷன் பி மிகையூட்ட வளமுறல். காற்று மாசடைவதற்கு முக்கிய காரணம் ஆப்ஷன் ஏ வாகன புகை. இந்தியாவின் பெரும்பாலான சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு காரணம் ஆப்ஷன் சி மிக அதிகமான மக்கள் அடர்த்தி. செவன்த் லெசன் டாபிக் இந்தியா வணிகம், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒரு நாட்டின் எல்லைக்குள் நடைபெறும் வணிகம் அதுக்கு ஆப்ஷன் சி உள்நாட்டு வணிகம். வணிக கூட்டமைப்புகள் டேஷ் வணிக வளர்ச்சியை எளிதாக்குகின்றன. ஆப்ஷன் ஏ பல்கிளை வணிகம். நம் நாட்டில் குறைந்த செலவு மற்றும் அனைவராலும் பயன்படுத்தப்படும் போக்குவரத்து இதுக்கு ஆப்ஷன் பி சாலை வழி. இந்திய ரயில் போக்குவரத்தின் தலைமையகம் உள்ள இடம் ஆப்ஷன் பி புதுடெல்லி. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், வேகம் மற்றும் விலை உயர்ந்த நவீன போக்குவரத்து ஆப்ஷன் ஏ வான்வெளி வான்வழி. பொறுத்துக. கிராம சாலைகள் கிராம பஞ்சாயத்து, மாவட்ட சாலைகள் நகராட்சி மற்றும் மாநகராட்சி. மத்திய ரயில்வே மும்பை, தெற்கு ரயில்வே சென்னை, வடக்கு railway Pudhu Delhi. Eighth lesson topic தொலை நுண்ணுணர்வு.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. வான்வழி புகைப்படங்களை பயன்படுத்தி வரையப்படும் வரைபடங்கள். ஆப்ஷன் ஏ செங்குத்து. பொருளை கண்டுபிடிக்கும் வழிமுறையை டேஷ் என்று அழைக்கிறோம். அதுக்கு ஆப்ஷன் ஏ இலக்கு. மின்காந்தம் பிரதிபலிப்பை கண்டறியும் முறை. ஆப்ஷன் பி உணரி. பொறுத்துக. நில அளவை பல மாதங்கள். தொலை நுண்ணுணர்வு குறுகிய காலம். காற்றில் மிதக்கும் பலூன். பிரெஞ்சு மேற்பியலாளர்கள். விமானம் முறையான வான்வழி நிழற்படம். டிஐஆர்ஓஎஸ் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து நைன்த் லெசன் டாபிக் பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு. இதில் வந்து நமக்கு புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கிடையாது. பாருங்க, புக் பேக்கில் ஒன் மார்க்ஸ் வந்து கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அப்ரிவேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை எதுக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. U N I S D R United Nations International Strategy for Disaster Reduction. D R R Disaster Risk Reduction. U N D P United Nations Development Programme. இதுலேருந்து சப்போஸ் கேட்டாலும் கேட்கலாம், எதுக்கும் இதை தெரிஞ்சு வச்சுக்க நல்லது, அதான் இதை சொன்னேன். அடுத்து குடிமையியல், இந்தியாவும் உலக அமைதியும். இதுதான் ஃபர்ஸ்ட் லெசன் டாபிக். சரியான விடையை தேர்ந்தெடு. இந்தியா அதிகப்படியான நம்பிக்கையை கொண்டிருப்பது. ஆப்ஷன் பி அமைதி. பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான ஐந்து அம்ச கொள்கைகள். ஆப்ஷன் சி பஞ்சசீலம். அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. அணு ஆயுத குறைப்பு தீர்மானத்தை ஐநா பொதுச்சபையில் இந்தியா கொண்டு வந்த ஆண்டு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இன ஒதுக்கல் கொள்கை முடிவிற்கு வந்த ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சார்க் அமைப்பின் முதல் பொதுச் செயலாளர். இதுக்கு option B Abul Hasan. Second lesson topic மக்களாட்சி. சரியான விடையை தேர்ந்தெடு. தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை மக்களாட்சி. நேரடி மக்களாட்சி பழங்காலத்தில் நடைமுறையில் இருந்த நாடு கிரீஸ். தெலுங்கு தேசம் எனப்படுவது மாநில கட்சி. ஒரு நாட்டில் இரண்டு கட்சி முறை இருக்குமேயானால் அதற்கு பெயர் இரு கட்சி முறை. எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்தஸ்து கேபினட் அமைச்சர். தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது பதினெட்டு. மத்தியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பு பாராளுமன்றம். தேர்தல் ஆணையருக்கு இணையாக அதிகாரம் கொண்டிருப்பவர் உச்சநீதிமன்ற நீதிபதி. மாநில தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை மேற்பார்வை செய்பவர் இதுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி. இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. தேர்ட் லெசன் டாபிக் வேற்றுமையில் ஒற்றுமை. நமது நாட்டின் பழம்பெரும் சமயம் வேத சமயம் இந்து மதம். அதுதான் ஆன்சர். இந்தியாவில் அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் அதுக்கு ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. மொழி என்பது ஆப்ஷன் சி இணைப்பு கருவி.
தேம்பாவணியோடு தொடர்புடையது ஆப்ஷன் சி கிறிஸ்தவ மதம். புத்த பூர்ணிமாவை கொண்டாடுபவர்கள் ஆப்ஷன் டி புத்த மதத்தினர். ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது இசை மற்றும் நடனம். Option A. Fourth lesson topic நுகர்வோர் உரிமைகள். இந்த லெசன்லையும் லாஸ்ட்டாக அப்ரிவியேஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். B I S Bureau of Indian Standards, I S O International Organisation for Standardization, F A O Food and Agriculture Organisation, W H O World Health Organization, U K United Kingdom, C O P R A Consumer Protection Act. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு பொருளை முழுமையாக பயன்படுத்துவோர். அதுக்கு ஆப்ஷன் பி நுகர்வோர். நுகர்வோரை ஏமாற்றுபவர்கள் ஆப்ஷன் டி வியாபாரி. தகவல் அறியும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆப்ஷன் ஏ அக்டோபர் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடப்படுவது ஆப்ஷன் ஏ மார்ச் பதினைந்து. இந்த கொஸ்டின் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. நுகர்வோரின் மகா சாசனம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒன்று. அதுக்கு ஆன்சர் வர்த்தக கண்காட்சி. இதோட Civics முடிஞ்சிச்சு. அடுத்து எக்கனாமிக்ஸ். பொருளியல்ல மொத்தமே ரெண்டு லெசன் தான். ஃபர்ஸ்ட் லெசனோட டாபிக் நாட்டு வருமானம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர். அதுக்கு ஆப்ஷன் சி மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் ஆப்ஷன் பி மூன்று முறைகள். நிகர நாட்டு உற்பத்தி என்பது ஆப்ஷன் ஏ மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், இந்தியாவின் தலா வருமானம் ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்கள். முதன்மை துறை என்பது டேஷ். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வேளாண்மை துறை. நாட்டு வருமான கணக்கீடு என்பது டேஷ். அதுக்கு ஆப்ஷன் டி பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. அடுத்து செவன்த் கொஸ்டின், செலவின முறையில் நாட்டு வருமானம் என்பது. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி செலவின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. வருமான முறையில் நாட்டு வருமானம் என்பது வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுவது. தலா வருமானம் சுட்டி காட்டுவது. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மக்களின் வாழ்க்கை தரத்தை. இந்திய நாட்டு வருமானத்தில் முதன்மை துறையின் பங்களிப்பு ஆப்ஷன் ஏ பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம். செகண்ட் லெசன் டாபிக் விடுதலைக்கு பின் இந்திய பொருளாதாரம். சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுது. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் என்ற கருத்தமைவு ஆப்ஷன் ஏ சோவியத் ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்டது. பதினோராவது ஐந்தாண்டு திட்டக்காலம் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை. இந்திய திட்டக்குழுவின் நிதி ஆயோக் தலைவர். அதுக்கு ஆன்சர் பி பிரதமர். இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பிரதமர் நேரு நடைமுறைப்படுத்த விரும்பிய இந்திய பொருளாதாரம் அதுக்கு ஆப்ஷன் ஏ கலப்பு பொருளாதாரம். பசுமை புரட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் ஆச்சாரியா வினோபா பாபாவே. இந்திய பொருளாதாரத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. செயற்கைக்கோள் மற்றும் தொலைத்தொடர்புத்துறை ஆராய்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு பொறுப்பு வகிக்கும் நிறுவனம் அதுக்கு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கட்தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றோர் எண்ணிக்கை அதுக்கு ஆப்ஷன் ஏ எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். இதோட tenth social full book back complete பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க சான்சஸ் இருக்குது.
TNPSC எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்க வெற்றி நிச்சயம் பாருங்கள். Thanks for வாட்சிங்.